ജ നമോർ കലിയുഗം ഐതു വേല നൂറ്റി ഇരവൈത് ശ്രീകരോധി നാമ സംവത്സരം ഉത്തരാണേമു పుష్యమాసం కృష్ణపక్షం ఇరవై మూడు జనవరి రెండు వేల ఇరవై ఐదు గురువారం తిధి భవణి సాయంత్రం ఐదు గంటల ముప్పై నాలుగు నిమిషాల వరకు తదుపరి దశమి వారం బృహస్పతి నక్షత్ర విశాఖ పల్లవారు గ్రామ ఐదు గంటల వరకు తదుపరి అనురాధ యోగ దండవారు గ్రామ ఐదు గంటల ముప్పై నిమిషాల వరకు తదుపరి சரணம் கரதி சாயந்திரம் ஐந்து கண்ட முப்பை நாலு நிமிஷம் வரைக்கும் தடுப்பூர் கனித வஜ்யம் உதயம் ஏழு கண்ட நிலை ஆறு நிமிஷம் நம்பி உதயம் பதி கண்ட முப்பை ரெண்டு நிமிஷம் வரைக்கும் துர்முகூர்த்தம் உதயம் பதி கண்ட முப்பை ஆறு நிமிஷம் நம்பி உதயம் பதில இரவு ஒட்டு நிமிஷம் வரைக்கும் திங்க மதம் மூன்று கண்டல நாலு நிமிஷம் மதம் மூன்று கண்டல நிலபை ஐந்து நிமிஷம் வரைக்கும் ரகுகாலம் மதம் ஒட்டு கண்ட யாபை ஒட்டு நிமிஷம் நம்பி மதம் மூன்று கண்டல பதினேழு நிமிஷம் வரைக்கும் யமக்தம் உதம் ஆறு கண்டல யாபை மூணு நிமிஷம் உதயம் எந்த பதாறு நிமிஷம் வரைக்கும் குடிக்க காரம் உதயம் தமிழி கண்டல நல நிமிஷம் நம்பி உதயம் பதில நலம் வரைக்கும் ப்ரம்ம முகூர்த்தம் செல்வாரு ஜமம் ஐந்து கண்டல பதினேழு நிமிஷம் நம்பி உதயம் ஆறு கண்டல ஐந்து நிமிஷம் வரைக்கும் அமிர விஜயம் ராத்திரி ஏழு கண்டல இரவு மூணு நிமிஷம் ராத்திரி தமிழ் கண்டல தொண்ணெய் நிமிஷம் வரைக்கும் அபிஜித் முகூர்த்தம் மதம் பன்னெண்டு கண்டல ஐந்து நிமிஷம் மதம் பன்னெண்டு கண்டல யாரு நிமிஷம் வரைக்கும் జై మార్కండేయ